அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம் வந்து, அதாவது ஆசிரியர் தினம்னா என்ன தெரியுங்களா? ராதாகிருஷ்ணன் வந்து அவருடைய பிறந்தநாள் தான் ஆசிரியர் தினம். அது மட்டும் இல்லாமல் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளையோட பிறந்த நாள். அதனால இந்த ஒரு நல்ல நாளில் நம்ம நல்ல விஷயம் செய்யணும் ஆசைப்பட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, சின்ன பசங்களுக்கு, படிக்கிற பசங்களுக்குலாம் வந்து gift கொடுக்குறோம். அதாவது நம்ம என்ன என்றைக்குமே சரி, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும், வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுக்கு நம்ம நல்லது செய்யணும், அவங்க சந்தோஷத்தை பார்க்கணும். இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள், அதாவது ஆசிரியர் தினம். அதனால தான் மாணவர்களுக்கு வந்து ஒரு மாணவரை முன்னேற்றத்துக்காக ஆசிரியர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு ஆசிரியர்கள் தான் தெரியும்.
டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்தநாள் தாங்க ஆசிரியர் தினம். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்பதாலேயே மாதா பிதாவுக்கு அடுத்து கடவுளை கூட வைக்காமல் குருவை வைத்து கொண்டாடினர். அதனால குரு ரொம்ப முக்கியமானவங்க. இவங்க தாங்க என்னுடைய பெற்றோர்கள், அதாவது என்னுடைய தெய்வங்கள்னு சொல்லலாம். நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிற நல்ல உள்ளங்கள். அதாவது சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. என்னுடைய மாதா பிதா குரு தெய்வம் எல்லாமே இவங்க தாங்க.
Wish you happy Teacher's Day.